வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 10லேருந்து 15 போலி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு, இதை வந்து பிளெயின் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. அது போக 3/4 கப் கடலைப்பருப்பு, 1 கப் துருவன வெல்லம் அதாவது சர்க்கரை, 1/2 கப் துருவன தேங்காய், 4லேருந்து 5 ஏலக்காய். முதல்ல என்ன பண்ண போறோம்னா, நம்ம போலிக்குள்ள வெளியில இருக்கிற மாவை தயாரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் ஃபுட் கலரை வந்து மைதா மாவு கூட சேர்ந்து தேவையான தண்ணீரும் தெளித்து ஒரு கெட்டி மாவாக பிசைஞ்சிக்க போகிறோம். ரொம்ப லூஸாகவும் வேண்டாம், அதே நேரம் ரொம்ப டைட்டாகவும் வேண்டாம். ஒரு மிதமான அளவில் பிணைஞ்சிக்கோங்க. ஒரு விரலை வச்சு இப்படி குத்துனீங்கன்னா அந்த மாவு வந்து திருப்பி வந்து ஒட்டிக்காமல் அப்படி நிற்கணும். அந்த அளவுக்கு பிணைஞ்சு அது ஒரு 1 மணி நேரம் தனியாக வச்சிருங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து உள்ளே வைக்கிற பூரணத்தை ரெடி பண்ணலாம். இந்த கடலைப்பருப்பை வந்து நான் ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் குக்கரில் வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாலாம் வேகாமல் இப்படி கட்டியாக வேக வச்சுருக்கேன். ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சுன்னா அது குழஞ்சி அதுக்கப்புறம் நமக்கு உள்ளே வச்சு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்காது. அதனால அமுக்கி பார்த்தா ஹார்டாக இருக்கணும். கரெக்டாக ஒரு விசில் மட்டும் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. கூட ஒரு விசில் வச்சிங்கனாலும் குழஞ்சிரும். இப்போ அந்த கடலைப்பருப்பு கூட நான் துருவின தேங்காய், துருவின வெல்லம் அதாவது சர்க்கரை, அது கூட ஏலக்காய், இது எல்லாத்தையும் கலந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவை மாதிரி கொஞ்சம் பரபரப்பாக அரைக்கணும். ரொம்ப சாஃப்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும். அதே நேரம் இந்த ஒரு விசில் வச்சு கொஞ்சம் கட்டியாக இருக்கும்போதே எடுத்ததுனால தான் இந்த கடலைப்பருப்பு வந்து கொலையாமல் இப்படி உதிரி உதிரியாக அரைக்கும் போது வந்திருக்கு. இதே இது ரொம்ப கொலைய விட்டுட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இப்படி அரைக்கும் போது உதிரி உதிரியாக வராமல் ரொம்ப குழஞ்சி ஈரப்பதம் நிறைய வந்துடும். அடுத்ததாக நம்ம பிணைஞ்சு வச்சிருந்த மைதா மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. இதே சைஸில் எல்லா மாவையும் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பூரணத்திலையும் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக இப்படி எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. நம்ம எதுக்கு எல்லா உருண்டைகளும் முதலே உருட்டுறோம்னா, நமக்கு எத்தனை உருண்டை மைதா மாவு உருண்டை இருக்குது, எத்தனை பூரண உருண்டை இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணுறதுக்கு தான். ஏன்னா ஒரே அளவு மாவு உருண்டையும் பூரண உருண்டையும் இருக்கணும். அதனால தான் நம்ம முதலே அதை தயார் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்து ஒரு சப்பாத்திக்கல்ல கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு மாவு உருண்டையை எடுத்து ஒரு சின்ன பூரி அளவுக்கு உருட்டுங்க. ரொம்ப பெருசாக விரிக்க வேண்டாம். ஒரு 2 இன்ச் சைஸில் ஒரு சின்ன பூரியாக உருட்டிட்டு அதில் நம்ம முதல்ல ஒரு பூரண உருண்டையை வச்சு நல்லா சுற்றி இருக்கிற மாவெல்லாம் எடுத்து ஒன்றா அப்படி உருட்டி வச்சிக்க போகிறோம். இந்த மாவு வந்து உள்ளே இருக்கிற பூரண உருண்டை வந்து வெளியே தெரியாத அளவுக்கு மாவை வந்து நீங்கள் கரெக்டாக அழகாக சுற்றி எடுத்து நல்லா ஒட்டி விட்டுருங்க. ஒரு இடத்துலையும் அந்த பூர்ணம் வந்து வெளியே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இப்படி நல்லா அமுக்கி விட்டுட்டு திருப்பி ஒரு உருண்டை உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு லேசாக தட்டி திருப்பி சப்பாத்தி கல்ல போட்டு நல்லா பெரிய சைஸ் பூரி அளவுக்கு ஒரு 5-6 இன்ச்சு வட்டம் அளவுக்கு பெருசாக உருட்டிக்கோங்க.
நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க தேவைப்பட்ட, ஏன்னா உள்ள பூர்ணம் இருக்கிறது சிலப்போ எண்ணெய் தடவாமல் இருந்துச்சுன்னா ஒட்டி வெளியில வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பூர்ணம் வெளியே வராத அளவுக்கு பெரிய பூரியாக உருட்டி எடுத்துட்டு ஒரு தோசைக்கல்ல ஒரு அரை டீஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம இப்போ உருட்டி வச்சிருக்கிற அந்த போலி எடுத்து அதில் போட்டு அந்த பக்கத்தை வேக விடுங்க. ஒரு 10-15 செகண்ட் வெந்த உடனே அதை வந்து திருப்பி போடுங்க. திருப்பி போடும்போதும் ஒரு அரை டீஸ்பூன் நெய் அந்த பக்கமும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அந்த பக்கமும் வேக வச்சு எடுத்தீங்கன்னா போலி தயார். ரொம்ப நேரம் ரெண்டு பக்கமும் வேக விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஹார்ட் ஆயிரும். அதனால ஒரு 10-15 செகண்ட் ரெண்டு பக்கமும் போட்டு போட்டு எடுத்துட்டீங்கன்னா போலி தயாராயிரும். இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான சவுத் இந்தியன் ஸ்வீட். உங்கள் வீட்லேயும் பண்ணி பாருங்க, எல்லாத்துக்கும் நிச்சயம் பிடிக்கும். நன்றி.